சட்டத்தை இன்றைக்கு தூக்கி எறிவது, புதைகுழிக்கு அனுப்புவது என்பதுதான் சங்கிகளுடைய முக்கியமான அஜெண்டாவாக இருக்கிறது. நமக்கெல்லாம் ஆயிரம் பிரச்சனை இருக்கிறது. வியாபாரிகள் ஜிஎஸ்டி வரிகளை பற்றி யோசித்துக் கொண்டிருக்கிறார்கள். தொழிலாளர்கள் சம்பளம் பறிப்பதற்கான சட்டத்தை எதிர்த்து போராட வேண்டும். விவசாயிகள் கிராமப்புறங்களிலே நிலங்கள் அழி பயிர்கள் அழிந்து கொண்டிருக்கிறது, விவசாயத்தை பாதுகாப்பதற்காக போராட வேண்டும். இளைஞர்கள் மோடி ஆட்சியில் பகோடா விற்க சொன்ன மோடியினுடைய வேலையில்லா திண்டாட்டத்தை எதிர்த்து போராட வேண்டும். மாணவர்கள் கல்விக்காக பாடுபட வேண்டும். இத்தனை பிரச்சனைகளுக்காக நாமெல்லாம் இன்றைக்கு கார்ப்பரேட் முதலாளிகளை எதிர்த்து ஒன்றாக நின்று சண்டை போடக்கூடிய இடத்தில் இந்த சங்கிகள் மக்களை ஒருவரோடு ஒருவர் மோதவிடக்கூடிய வேலைகளை செய்து கொள்வதுதான் இன்றைக்கு நமக்கு மிக ஆபத்தான விஷயமாக இருக்கிறது. ஆகவேதான் அதை எதிர்த்து இந்த மக்கள் ஒற்றுமையின் மூலமாக சங்கிகளை முறியடிக்கக்கூடிய ஒரு ஆர்ப்பாட்டமாக இது இருக்கிறது. இந்தியாவுடைய அரசியல் சட்டம் சொல்லுகிறது, இருபத்தி ஐந்தாவது பிரிவு சொல்கிறது, ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய மனசாட்சி பிரகாரம் செயல்படுவதற்கு உரிமை இருக்கிறது என்று சொல்கிறது. அதே இருபத்தி ஐந்தாவது பிரிவில் ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொருவரும் வழிபாட்டு முறைகளுக்கான உரிமை இருக்கிறது என்று சொல்லுகிறது. அந்த அரசியல் சட்டத்தை தான் இன்றைக்கு மீறுகிறார்கள். ஒரு நாட்டில், எந்த ஒரு நாட்டிலும் சரி, ஆட்சி நடைபெற வேண்டும் என்று சொன்னால் மன்னராட்சியில் கூட சில விதிமுறைகள் வைத்திருப்பார்கள். ஜனநாயக நாடு என்று சொன்னால் சட்டத்தின் ஆட்சி நடைபெற வேண்டும். மோடி அவர்களாக இருந்தாலும் சரி, எந்த பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தாலும் சரி, சட்டத்தின் ஆட்சியின் பிரகாரம் தான் உறுதிமொழி ஏற்று பொறுப்புக்கு வருகிறார்கள். ஆனால் இன்றைக்கு சட்டத்தையே காலில் போட்டு மிதிக்கக்கூடிய ஒரு ஆட்சி அமர்ந்து கொண்டிருக்கிறது மத்தியிலே. அவர்கள் தான் சொல்லுகிறார்கள், அரசியல் சட்டத்தை பாதுகாப்போம் என்று பேசுகிறார்கள், தீர்ப்பை பாதுகாப்போம் என்று சொல்லுகிறார்கள். இந்த ஆபத்தான நிலைமையைத்தான் இன்றைக்கு ஏதோ இங்கே சொல்லும் பொழுது சொன்னார்கள். அவர்கள் மத வழிபாட்டு சட்டத்தின் அடிப்படையில் தர்கா இஸ்லாமியருடைய வழிபாட்டு தலங்கள் மட்டுமல்ல, கிறிஸ்தவருடைய வழிபாட்டு தலங்களை, சீக்கிய வழிபாட்டு தலங்களை, எல்லா யாரெல்லாம் அவர்களுக்கு பிடிக்கவில்லையோ அந்த வழிபாட்டு தலங்களை அழிப்பது என்பதுதான் நோக்கமாக இருக்கிறது. ஏதோ அது இஸ்லாமியர்களை மட்டும் குறிவைத்து அல்ல, எங்கே அவர்களுக்கு எதிராக யார் இருக்கிறார்களோ அவர்களை அழிப்பதுதான் முக்கியமான நோக்கமாக இருக்கிறது. ஆகவேதான் இன்றைக்கு தீர்ப்பை அமுல்படுத்து என்று ஒரு குரல் கொடுக்கிறார்களே, தமிழ்நாடு அரசு தீர்ப்பு அமுல்படுத்தலையா? தெளிவா அமுல்படுத்தியிருக்காங்க. தமிழ்நாடுடைய முதலமைச்சரும் தெளிவா அமுல்படுத்தியிருக்காங்க. ரெண்டு பெருசா ஒண்ணு பெருசானா ராஜா என்ன சொல்றாரு, ஒண்ணுதான் பெருசுன்றாரு.
நயினார் நாகேந்திரன் ஒண்ணுதான் பெருசுன்றார். ஆனா ரெண்டு தானே, ஒரு பெஞ்சு ரெண்டு பேர் சேர்ந்த தீர்ப்பை அவங்க ரெண்டாயிரத்தி பதினேழுல ஆரம்பிச்சு எதுக்கு புது பிரச்சனை கிளப்புறீங்க, இருக்கிற இடத்துல எல்லாருக்கும் தீர்ப்பு கொடுத்ததை இவர் மாத்துறார். ஆகவேதான் தமிழ்நாடு அரசு எனக்கு ஏற்கனவே உங்களை விட ரெண்டு பேர் சேர்ந்த ஒரு பெஞ்சு தீர்ப்பை நாங்கள் அமல்படுத்துகிறோம், இதுல என்ன தப்பு இருக்கு? இது ஒரு தீர்ப்பா? இந்த மைனர் குஞ்சு தீர்ப்புன்னு ஒரு படம் இருக்கு, மைனர் குஞ்சு தீர்ப்பு. குஞ்சுன்றது அவன் பேரு, யாரு அந்த மைனர் குஞ்சுன்னு அவன் பேரு. கற்பழிச்சுட்டு வந்துருவான். நாட்டாம என்ன சொல்லுவாருன்னா, ரெண்டாயிரம் ரூபாய் அவதாரம் கட்டு, அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணு, கல்யாணம் பண்ணா ரெண்டாயிரம் ரூபாய் அவதாரம் கட்டு. இவன் என்ன பண்ணுவான், ரெண்டாயிரம் ரூபாய் கட்டிட்டு அட்வான்ஸு பத்தாயிரம் ரூபாய் கட்டுவான். எதுக்குறானா அடுத்து நான் ரேப் பண்றது. சாமிநாதனுடைய தீர்ப்பு அப்படிதான் இருக்கு. இவங்க இப்ப ராஜா மாதிரி ஆட்கள் அட்வான்ஸ் பண்ணிட்டு கலவரத்தை உருவாக்குறதுக்கான ஒரு நீதிபதியை நியமிச்சு வச்சிருக்காங்க. இந்த தீர்ப்பை தமிழ்நாடு அரசு அமல்படுத்த முடியுமா? ஆக இன்னைக்கு ஒரு தீர்ப்பு என்பது மக்களை போதவிடக்கூடிய தீர்ப்பாக இருப்பதனால்தான் தமிழ்நாடு அரசு அதை அமல்படுத்தவில்லை. இந்த தீர்ப்பு அமல்படு, நீங்க எந்த தீர்ப்பு அமல்படுத்துறீங்க? ஒரு தீர்ப்பு பாரதிய ஜனதா கட்சியோ அல்லது சங்கிகளோ எதையாவது மதித்தார்கள் என்று சொன்னால் செய்யலாம். இங்க இன்னைக்கு டிசம்பர் ஆறு என்பது ஒரு தினம், அவ்வளவுதான். ஆனால் இங்கே வைத்தருடைய கோரிக்கை என்பது மூன்று கோரிக்கை முக்கியம். இது ஒரு கஷ்டமான நாள், அம்பேத்கர் அவருடைய நினைவு நாளாக இருந்தாலும் இந்த நாட்டில் அரசியல் சட்டத்தை தகர்த்த ஒரு நாளாக இருப்பதனால் இந்த நாளில் இதை ஆர்ப்பாட்டத்தை நடத்த வேண்டிய நிலைமை என்பது உருவாகியிருக்கிறது. ஆகவேதான் இந்த நிலை ஏற்படுவதற்கு அயோத்தி சம்பந்தம் என்ன சொன்னீங்க? சுப்ரீம் கோர்ட் நீதிபதி கேட்கிறாரு, கல்யாண் சிங்கை வர சொல்றாரு, வா கோர்ட்டுக்கு வா. நரசிம்மராவ் வந்து அன்னைக்கு பிரதமர், நீ அந்த மசூதியை பாதுகாப்பியா? அவர் தான் சொல்றார், சர்ச்சைக்குரிய கட்டடத்தை நான் பாதுகாப்பேன். யார் சொல்றது? கல்யாண் சிங். சட்டம் ஒழுங்கை பாதுகாப்பேன் சொன்னாரு. நான் கேட்கிறேன், இன்னைக்கு இப்ப நீதி அமுல்படுத்தி தீர்ப்பு அமுல்படுத்துன்னு சொல்ற ஆளெல்லாம் ஏன் அன்றைக்கு உச்ச நீதிமன்றம் சொன்ன வாக்குறுதி கொடுத்த முதலமைச்சர் அதை ஏன் பாதுகாக்காம இடிக்க விட்டாரு? இடிக்க தலைமை தாங்கினாரு. சட்டம் ஒழுங்கை பாதுகாக்காம கலவரத்தை ஏற்படுத்தி இஸ்லாமிய தாக்குதல் நடத்தினாரு. என்ன காரணம்? மதிச்சிங்களா தீர்ப்பை? எந்த தீர்ப்பை நீங்க மதிச்சிருக்கீங்க? எந்த தீர்ப்பையும் மதிக்கல. இப்ப என்னடானா இன்னும் பட்டியல் போடலாம். சொன்னார் ஐயப்பன் கோயில் சம்பந்தமா தேர்தல் பத்திரங்க, தேர்தல் பத்திரத்துல அயோக்கியத்தனம் பண்ணிட்டாங்க. அந்த தேர்தல் பத்திரம் சம்பந்தமா ஸ்டேட் பேங்க் வந்து வெளியிடணும்னு உத்தரவு போடுறான். இது அரசியல் சட்டத்துக்கு விரோதமானது. சொன்னது யாரு? உச்ச நீதிமன்றம். மோடி என்ன பண்ணாரு? செய்யவே இல்லை.
இந்த நாட்டில் நீதிபதியை நியமிக்கிறது செய்யல. எந்த வெளிநாட்டிலேருந்து பணம் வாங்குறது விஷயம் வருது. பிஜேபி நிறைய பணம் வாங்குறான். வெளிநாட்டு எஃப்சிஆர்ஏ சட்டத்து பிரகாரம் நீ அந்த மாதிரி பணம் வாங்கின தப்பு, அந்த ரத்து பண்ணுன்றான். மோடி என்ன பண்றாருன்னா முன்னாடி தேதி போட்டு பார்லிமெண்ட்ல கொண்டு வந்துடுறாரு. தமிழ்நாட்டுக்கு உயர் நீதிமன்றம் எப்படி உச்ச நீதிமன்றம் போடக்கூடிய சட்டத்தை பார்லிமெண்ட்ல கொண்டு வரலாமோ அதே மாதிரி மாநில உயர் நீதிமன்றம் போடக்கூடிய சட்டம் சம்பந்தமாக மக்கள் பிரதிநிதிகள் இங்கே சட்டமன்றத்தில் அதை தடுக்க முடியும் என்று சொன்னால் அந்த அதிகாரம் கொடுத்தால் சாமிநாதன் தீர்ப்பும் தடுத்துடலாம். அதெல்லாம் நீங்க வச்சுக்கிட்டு எல்லா சட்டத்தையும் மீறுறீங்க. எல்லா சட்டத்தையும் மீறி கொண்டு கடைசியில நீங்க வந்து நீதிமன்றத்தை தீர்ப்பை அமுல்படுத்து அமுல்படுத்துன்னு பேசிக்கிட்டே இருக்கக்கூடிய நிலைமையை பார்க்கிறோம். ஆகவேதான் இந்த நீதிமன்றம் என்பது இன்றைக்கு அவருடைய அரசியல் சட்டத்தை ஒழித்து கட்டக்கூடிய வேலைகளை செய்கிறார்கள். இங்க பேசினாரு அண்ணன் அன்பழகன் பேசினாரு, என்ன இருக்கு இந்த அப்துல் காதருக்கு அமாவாசைக்கு என்ன இருக்குன்னு ஒரு சொலவடை இருக்கு, கேட்பாங்க. அப்துல் காதருக்கு அமாவாசைக்கு என்ன இருக்கு? அப்துல் காதருக்கு அமாவாசைக்கு சம்பந்தம் இருக்கிற இடம் தான் சிக்கந்தர் தர்கா. அங்க முஸ்லிம்களை விட இந்துக்கள் தான் அதிகமா போய் வழிபடுறாங்க. பல இடங்கள் இருக்கு, நீங்க ஏர்வாடி இருக்கு, கீழக்கரை இருக்கு, ஏராளமான இடங்கள் இருக்கு, வழிபடுறாங்க. ஆனா ராஜாவுக்கும் முருகனுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு? அவர் எப்போவாவது அழகு குத்தி இருக்காரா? உங்க பொத்து எடுப்பாங்கல்ல முருகனுக்காக. எப்போவாவது காவடி தூக்கி இருக்காரா? எதுக்குமே சம்பந்தம் கிடையாது. இந்த நாட்டில் மோத விடுவதற்காக அங்க வந்து என்னன்னா இந்த மாதிரி சம்பந்தம் இல்லாத ஒரு ஆளு பேசுறாரு பாருங்க, சம்பந்தம் உனக்கு சம்பந்தமே இல்லை. இஸ்லாமியர்களும் கிறிஸ்துவர்களும் இஸ்லாமியர்களும் இந்துக்களும் பல இடங்களில் ஒற்றுமையாக வாழ்கிறார்கள். ஏன் அந்த அண்ணா சாலையில் ஒரு தர்கா இருக்கு, நட்ட நடுவில் இருக்கு. அந்த தர்கால யார் போய் வழிபடுறா? ராஜா வராம இருக்கலாம், அவங்க சங்கிகள், இந்துக்கள் கிடையாது. ராஜாவோ மோடியோ அமித்ஷாவோ அவங்க இந்துக்கள் இல்ல, சங்கிகள், இந்து வெறி வெறி பிடித்து மக்களை மோதவிடக்கூடியவர்கள். ஆக இந்துக்கள் என்பது வேற. அவர்கள் அதை பயன்படுத்தி இன்றைக்கு மக்களை மோதவிடக்கூடிய வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே தான் அவர் என்ன பண்றாருன்னு சொன்னா, அங்க போய் ஏதோ ஒரு கல்லு அதுல ஏத்துறது, மசூதியை சொல்றது. நானே கேட்கிறேன்னு சொன்னா, ஏன் அங்கதான் போய் ஏத்தணுமா? மருதமலை இருக்கு. முருகன் என்ன பண்ணாரு? அவர் கோச்சினார் அப்பா அம்மாட்ட, பழம் கிடைக்கலன்னு சொல்லி சுத்தி வந்தா பழம்னாங்க. டெக்னிக்கலா விநாயகர் சுத்தி வந்து வாங்கிட்டார். சண்டை வந்துருச்சு. சண்டை வந்தோன்னு முருகன் என்ன கோயில் அடிச்சாரா? ஏதாவது அப்பா அம்மா நேரம் சரிப்பா உன் கூட ஒத்து வராது, நேரம் மலையில போய் அமைதியா உட்காந்துட்டார்.
அப்புறம் ஆறு படை ஆகி போச்சு. அமைதியா உட்கார்ந்த இடத்துல இப்ப கலவரத்தை உருவாக்கணும். ஆக அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை போய் இன்னைக்கு சாதாரண மக்கள் நம்பக்கூடிய பாருங்க, இன்னைக்கு பாருங்க, அந்த திருப்பரங்குன்றத்தில் கடையடைப்பை நடத்த வேண்டும் என்று சொல்லி இந்து முன்னணியும் மற்றவர்களும் நயினார் நாகேந்திரனும் ராஜாவும் அறைகூவல் விடுத்தார்கள். ஒரு கடை கூட அங்கே வச்சிருந்த இந்துக்கள் யாருமே கடையை மூடாமல் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்ததுதான் திருப்பரங்குன்றத்தில் மக்கள் ஒற்றுமையை மேலோங்க செய்திருக்கிறது. நடக்குமா இது? அங்கேயே இப்படி கோயிலுக்கு போற வழி ஃபுல்லா கடை திறந்திருக்கு, கடை அடைப்புன்னு சொன்னா நடக்கல. ஆகவேதான் அப்படிப்பட்ட ஒரு இடத்துல போய் ஒரு நான் ஏத்துவேன், ஏன் மருதமலையில ஏத்திட்டு போ, இல்லை இன்னொரு இடத்துக்கு போய் சாமி மலையில ஏத்திட்டு போ, திருத்தணியில ஏத்திட்டு போ, திருச்செந்தூர்ல ஏறினா வேளத்தூர் அங்க போய் ஏத்து, அங்கதான் ஏத்துவியா நீ? ஏன்னா இந்த பெட்ரோமாக்ஸ் லைட்டே வேணுன்ற மாதிரி அந்த லைட்டு தான் வேணுமா உனக்கு? இந்த பெட்ரோமாக்ஸ் லைட்டு தான் வேணும் எனக்கு, வேற எதுவும் வேணாமா? நோக்கம் என்ன? எத்தனை இடையா இருக்கு தீபம் ஏத்துறதுக்கு? நீ அங்கதான் போறேன்னு சொன்னா அதுக்கு நோக்கம் இருக்கா இல்லையா? அதான் பேசுறாரு அவரு. நீங்கள் என்னை போலீஸ்காரனை பார்த்து நீங்கள் என்னை கல்யாணத்துக்கு கூப்பிட்டுனா வந்து அக்யூஸ்ட்லாம் கல்யாணத்துக்கு எப்படி கூப்பிட முடியும்? போலீஸ்காரனை பார்த்து கேட்கிறார், நீங்கள் என்னை கல்யாணத்துக்கு கூப்பிட்டுனா வந்திருப்பேன், போலீஸ் ஸ்டேஷன் எதுக்கு கூப்பிடுறீங்க அப்படின்னு தீர்ப்பு சொல்றாரு அவரு. ஆக இவ்வளவு இதெல்லாம் மீடியால போடுறான், டிவியில. அதான் பிரச்சனையே. இவ்வளவு மோசமான கீழ்த்தரமான அரசியல் நடத்தக்கூடிய ஒரு ஆளை மீடியால போட்டு மக்களை பிளவுபடுத்தக்கூடிய வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவேதான் இன்றைக்கு ஆட்சியாளர்கள், தமிழ்நாடு அரசு ரொம்ப உத்தரப்பிரதேசம் நடந்த மாதிரி நடக்காம ஒரு கலவரத்தை ஏற்படுத்த விடாமல் தீபம் ஏற்றக்கூடிய விஷயத்திலும் உறுதியாக இருந்தது, சட்டம் ஒழுங்கை பாதுகாப்பதிலும் உறுதியாக இருந்ததினால் தமிழ்நாட்டில் ஒரு அமைதி நிலவுகிறது என்பதுதான் நான் இந்த நேரத்தில் சுட்டிக்காட்டிக் கொள்ள விரும்புகிறேன். இவர்கள் இஸ்லாமியர்கள் மட்டுமல்ல, எல்லாரையுமே நீங்க பாருங்க. ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஒரு தீர்ப்பு, ஒரு இராணுவ லெப்டினன்ட் அவர் என்ன பண்றாரு, ராஜபுத் சீக்கியனுடைய அந்த படைப்பிரிவுக்கு தலைவர் இமானுவேல் சாமுவேல் கமலேசன் பேர் அவர். சர்வ மத வழிபாட்டு இராணுவத்தில் இருக்கும், வாரம் ஒரு தடவை வழிபாடு பண்ணுவாங்க. கொண்டு உள்ள விடுறாங்க. இவர் என்ன பண்றாருன்னா லெப்டினன்ட் மந்திர் வரைக்கும் போறாரு, அதாவது இது வரைக்கும் கோயில் வரைக்கும் போறாரு, உள்ளேயும் போறாரு. இந்த தீபார்த்தனையா காட்ட சொல்றாங்க, பூ போட சொல்றான், அவர் முடியாதுன்றார். என்னுடைய மதம் இதற்கு அனுமதிக்காதுன்றார். நான் நம்பக்கூடிய கடவுள், ஏன்னா அதான் மனசாட்சி, அதான் மத உரிமை. நம்பல, அவர் வேலையை விட்டு நீக்கிறாங்க. மெமோ கொடுக்கல, எதுவும் கொடுக்கல. என்னடான்னா ராணுவத்தினுடைய விதிமுறைகள் முப்பத்தி மூன்று படி சொன்னால் செய்யணும், அவ்வளவுதான். சொன்னால் செய்யலாம். எதிரி நாட்டுக்கு சண்டை போடலாம், பக்கத்து நாட்டுக்கு சண்டை போடலாம், எல்லையை பாதுகாக்கலாம், தீவிரவாதத்துக்கு சண்டை போடலாம். ஆனா ஒரு அடிப்படையான அரசியல் விரோதத்துக்கு எதிராக இருக்கக்கூடிய அந்த விஷயத்தை ஏற்றுக்கொள்ளல.